in4net நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net. உலகமயமாதல் காலத்துல நம்மளுடைய உடையில இருந்து உணவு பழக்கம் வரைக்கும் எல்லாமுமே மாறிக்கிட்டே தான் இருக்கு. காய்கறிகள், பழங்கள் மாதிரி சைவ பொருட்கள் உடலுக்கு ஆரோக்கியமானதா அல்லது chicken, மட்டன் மாதிரியான அசைவ உணவுப் பொருட்கள் உடலுக்கு ஆரோக்கியமானதா அப்படிங்கிற கேள்வி நீண்ட காலமா மக்கள் கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு. அசைவம் சாப்பிட்றவங்களுடைய புத்தி மந்தமா இருக்கும், சைவம் சாப்பிட்றவங்களுடைய புத்தி புத்திசாலித்தனமானதா இருக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இந்திய பண்பாட்டில் நிறையவே இருக்கு. சைவமா அசைவமா எது உடலுக்கு நல்லது அப்படிங்கிற கேள்விக்கு விடையளிக்கும் விதமா ஆஸ்திரியால இருக்கக்கூடிய கிராஸ் மருத்துவ பல்கலைக்கழகம் ஒரு ஆராய்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. ஆஸ்திரியா ஹெல்த் இன்டர்வியூ சர்வே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறவங்களை பத்தின தகவல்கள்ல இருந்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. ஒரே வயது, ஒரே பாலினம், ஒரே சமூக பொருளாதார சூழல், ஒரே வாழ்க்கை தரம் கொண்ட 1320 நபர்களினுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுல ஆச்சரியத்தக்க முடிவுகள் வெளிவந்திருக்கு. சைவ உணவு சாப்பிட்றவங்களை விட அசைவ உணவு சாப்பிட்றவங்க தான் ரொம்ப ஆரோக்கியமா வாழ்றதா அந்த ஆய்வினுடைய முடிவு சொல்லுது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு கொழுப்பு சத்து குறைபாடு ஏற்படுது. இதனால அவங்க அதிக அளவுல பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கொள்றதால அவங்களுக்கு புற்றுநோய், ஆஸ்துமா, ஒவ்வாமை, மனநல பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குறைவா அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கும் உடல்நிலை பிரச்சனை ஏற்பட்டுறதா சொல்றாங்க. ஆனா அவங்க டாக்டர்களை அணுகிறத தவிர்க்கவும் செய்யறதா ஆய்வு முடிவுகள் சொல்லுது. அசைவ உணவு சாப்பிட்றவங்களினுடைய ஆரோக்கியம் மேம்பட்ட நிலையில இருக்கிறதாகவும் கிராஸ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வு முடிவுகள் சொல்லுது. இதன்படி பார்த்தா சைவ உணவு சாப்பிட்றவங்களை விட அசைவ உணவு சாப்பிட்றவங்க தான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதா சொல்றாங்க. ஒருவேளை இந்த ஆய்வினுடைய முடிவு இடத்திற்கு இடம் மாறுபடலாம் அப்படின்னு சில பேர் சொல்லத்தான் செய்யறாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளோடு பகிர்ந்துக்கலாம் நம்மளுடைய கமெண்ட் செஷன்ல. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் in4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.